Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாரத்தை உன் அன்னை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் யாரையும் பேசாதே. உனது பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்து. உன் பாரத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ படும் வேதனையிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இவற்றிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையானது. ஆனால் இப்பொழுது அதிலிருந்து உன்னை முழுவதுமாக நான் விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப்போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது எதற்காகவும் வீணாக அழாதே. அழுதது போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உயரப் போகிறாய். நல்லதையே பேசு, நல்லதையே நினை. உன்னை எப்பொழுதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தார்களோ அது அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில், தைரியத்தோடு போராடு. நீ நீயாக மட்டுமே இரு. என் குழந்தையே, தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டமும் இல்லை, தங்கம் உயர்ந்ததும் இல்லை. கங்கை நீர் புனிதம்தான், ஆனால் கிணற்றின் நீர் வீணென்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவர்களுக்கு கங்கையாக இருந்தால் என்ன, கிணறாக இருந்தால் என்ன? காகம் மயில் போல் அழகில்லை, ஆனால் படையல் என்னவோ காக்கைக்கு தானே. நாய்க்கு சிங்கம் போல் வீரமில்லை, ஆனால் நன்றி என்னவோ நாய்க்குத்தான். குழந்தையே, எனவே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் நீ நீயாக மட்டுமே இரு. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே. எப்பொழுதும் கடந்து வந்த காலங்களை மறந்துவிடு. கடந்த பாலத்தை பற்றி நீ நினைத்து கொண்டிருந்தால் கண்ணீர் தான் வரும். எனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையின் மீது பெரு நம்பிக்கை கொள். தேவைக்காக நீ என்னை தேடாமல் தேவையே நான் தான் என்று நீ என்னை தேடினால் உன்னுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குழந்தையே, உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நானே அறிந்திருக்கிறேன். இருந்தும் நான் அமைதியாக இருப்பது உனக்கு அது நன்மையை விளைவிக்கும் என்பதற்காகத்தான். என் தங்கமே, எதை நினைத்தும் நீ வருந்தாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நானே இருக்கின்றேன். நீ ஏன் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நானே நிறைவேற்றி தரப்போகிறேன். தங்கமே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும் தங்கமே. நீ மகிழ்ச்சியின் பாதையில் சந்தோஷமாக துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை அழகிய பொற்காலங்களாக வசந்தம் நிறைந்ததாக மாறப்போகிறது. என் தங்கமே, நீ சற்றும் யோசிக்காமல் நீ என்னிடம் பேசுவதற்கு வந்தாயல்லவா? இனி நீ நினைத்ததனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். என் தங்கமே, நான் எப்பொழுது என்னுடைய கரம் கொண்டு உன்னை ஏற்றுக்கொண்டேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள் நீ விரும்பிய வாழ்க்கை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் வழங்குவேன். இது என்னுடைய கடமை. இவைகளை நீ பெறுவதற்கு கால தாமதமாகலாம். ஆனால் நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ ஒரு செயலை செய்ய நினைத்து அது நிறைவேறாமல் போகும் பொழுது நீ என் மீது கோபித்துக் கொள்வாய். மிகுந்த கடன் தொல்லையோ பிரச்சனையோ நீ விரும்பியது கிடைக்காமல் இருக்கும் பொழுதோ என்னிடம் அழுது புரண்டு வேண்டுவாய். உன்னுடைய பிரார்த்தனைக்கு நான் செவி கொடுக்கவில்லை என்று சோர்ந்தும் போய்விடுவாய். உண்மையில் அவ்வாறு நடக்க நானே அனுமதித்தேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. உனது நன்மைக்காக சில விஷயங்களை செய்யும் பொழுது அது நிகழ்காலத்தில் உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் அது பல மடங்கு பலன் தரும். அப்பொழுது என் அம்மா என்னை காத்தாள் என்று நீ சொல்லிக் கொள்ளுவாய். நான் தாமதப்படுத்துகின்ற விஷயத்திற்கான காரணத்தை ஆராயவோ விவாதிக்கவோ வேண்டாம். ஒழுக்கமாகவும் அடக்கமாகவும் பணிவுடன் நடந்து கொண்டு என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுவதே கடமையாகவும் தர்மமாகவும் நினைத்து உறுதியுடன் செயல்படு. நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒரு பொருள் இருக்கும். பொருள் இல்லாத வார்த்தைகளை நான் பேசுவதே இல்லை.
என் அன்பு குழந்தையே, இதுவரை நான் உன்னை எனது பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். நீ விரும்பியபடி உனக்கான வாழ்க்கையை கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கட்டும், எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். என் தங்கமே, எதை பற்றியும் கவலைப்படாதே, தன்னிச்சையாக இரு. உனக்கு நான் துணையாக பக்க பலமாக இருக்கிறேன். நான் இங்கு இருக்கும் பொழுது நீ யாரையும் சென்று உனது விருப்பத்தை கூற முயற்சிக்காதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையை என் மீது நீ வைக்கும் நம்பிக்கையாகும். இனி வரும் தருணங்களில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னால் எதுவும் முடியும் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக அது முடியும். அதற்கு காரணம் நீ அல்ல, உன்னுள் இருக்கும் நான். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக உன் அம்மா நான் உன்னுடன் இருக்கும் பொழுது இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த நாள் நிச்சயம் உனக்கு நல்ல நாளாகத்தான் அமையும். என் தங்கமே, உன் அன்னை எப்பொழுதுமே உனக்கு துணையாகத்தான் இருப்பேன். என் செல்ல குழந்தை நீ. குழந்தையே, சேமித்து வைத்த பணம் வறுமையில் மட்டும்தான் பயனளிக்கும். ஆனால் சேர்த்து வைத்த புண்ணியமோ பல ஜென்மங்களுக்கு உன்னை காக்கும். குழந்தையே, நான் கூறுவது உனக்கு புரிகிறதா? என் தங்கமே, எதை நினைத்தும் கலங்காதே. என் செல்ல குழந்தை நீ. பணத்தை சேமித்து வைத்து பிற்காலத்தில் செலவழித்து கொள்ளலாம். ஆனால் ஒரு பொழுதும் வாழ்க்கையை சேமித்து வைத்துவிட்டு பிறகு வாழ முடியாதல்லவா? வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். வாழும் வரை உன்னால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கும் செய். என் தங்கமே, நல்ல மனிதர்களும் நண்பர்களும் உன் வாழ்க்கையில் வரும்பொழுது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தீய மனிதர்களும் பகைவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் வரும்பொழுது இதுவும் கடந்து போகும் என்று மனதில் நினைத்துக்கொள். இதை நீ மனதில் வைத்து கொண்டால் மன அமைதியை நீ இழக்க மாட்டாய். குழந்தையே, வெற்றி திரும்பும் பொழுதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினை. குழந்தையே, எதை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்காதே. சிலர் உன் பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை நினைத்து வருந்துகிறாயா? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் ஏன் உன்னை விமர்சனம் செய்கிறார்கள் தெரியுமா?
எவ்வளவு முயற்சி செய்தும் உன்னுடைய தரத்திற்கு அவர்களால் வர முடியாததால் தான் உன்னை அவ்வார்த்தைகளில் துன்புறுத்த நினைக்கிறார்கள். என் மகளே, அப்படிப்பட்டவர்களை கண்டும் காணாமல் சென்றுவிடு. இன்னும் உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடக்கத்தான் போகிறது. அவர்கள் அதை பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனது நேர்மையை உன்னை நல்லபடியாக வழிநடத்தி செல்லும். என் தங்கமே, உனக்கானது விரைவில் உனக்கு கிடைக்கும். அனைவரும் கைவிட்டு விட்டார்களே என்று நீ நினைத்த அடுத்த நொடியே என்னுடைய கரம் உன்னை நோக்கி வரும். அதை நீ பத்திரமாக பற்றிக்கொள். உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நட்சத்திரமாக ஒளி பெற்று ஜொலிப்பாய். அப்பொழுது உன்னுடன் உன்னுடைய மகிழ்ச்சி மட்டுமே துணை இருக்கும். அப்பொழுது நீ எதிர்பார்த்த அனைவரும் உன்னை தானாக தேடி வருவார்கள். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தியும் உன்னை தேடி வரும். அன்று நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சகல சௌபாகியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். உன் அன்னை உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பேன். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனக்கு ஒரு நல்ல செய்தி கூற வந்தேன். என் தங்கமே, வாழ்க்கையில் அவமானங்களும் நிராகரிப்புகளும் இல்லாமல் போயிருந்தால் வைராக்கியம் என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போயிருக்கும் செல்லமே. அம்மா, நீங்கள் சொல்வதை பார்த்தால் நான் அவமானங்களை சந்தித்து கொண்டும் நிராகரிப்புகளை அனுபவித்து கொண்டும் வேதனைகளால் துடித்து கொண்டும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டுமா என்று நினைக்காதே தங்கமே. அத்தனை விஷயங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்ற இன்று நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றியமைக்கத்தான் இப்பொழுது உன்னை நோக்கி பேச வந்துள்ளேன். சின்ன சின்ன சந்தோஷம் கிடைக்கிறது என்று எந்த தவறான வழியிலும் நீ சென்று விடக்கூடாது தங்கமே. வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிப்பதை விட நிம்மதியில் நிலைத்திருப்பதுதான் முக்கியம். எல்லா பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான தீர்வுகள் இருக்கிறது. ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ற போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுவும் இல்லை என்றால் நடப்பது நடக்கத்தான் செய்யும். நம் நம் தலைவிதியை பார்த்து கொண்டால் அம்மா நிச்சயமாக நம் தலைவிதியை நல்லபடியாக மாற்றி அமைப்பாள் என்று எந்தவித கவலையும் பிரச்சனையும் யோசிக்காமல் அதை அப்படியே விட்டுவிட்டு கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டும். இது மூன்றும் தான் உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ சிறந்த வழி. உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை, உன் மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை உன்னால் முடிந்தால் மாற்றிப்பார். மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களை அப்படியே விட்டு தள்ளிவிட்டு கடந்து போய்கொண்டே இரு.
தலையில் நீளமாக முடியிருக்கும் போது அதை அழகுபடுத்தி ரசித்து பார்க்கும் அதே மனிதர்கள் கீழே வெட்டப்பட்டு அது கீழே விழுந்த பிறகு ஏன் அருவருப்பாக பார்க்கிறார்கள்? எதுவாக இருந்தாலும் அது இருக்கும் இடத்தை பொறுத்து தானே அதற்கு மதிப்பும் மரியாதையும். அதனால் தான் என் பிள்ளையான நீ எதை கண்டும் கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி செல்வதை மட்டும் உன்னுடைய லட்சியமாக வைத்துக்கொண்டு அதை நோக்கி நீ போய்க்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய முன்னுரையும் முடிவுரையும், அதாவது நீ எப்படி பிறக்க வேண்டும், எப்படி என்னை நோக்கி வந்து சேர வேண்டும் என்ற அந்த முடிவையும் நான் ஏற்கனவே எழுதிவிட்டேன். வாழுகின்ற இந்த காலத்தையாவது உனக்கு பிடித்த போல நீ வாழலாம் அல்லவா? எண்ணங்களை அழகாக்கினால் உன்னுடைய அன்பினால் எல்லா விஷயங்களும் அழகாய் மாறும். உன்னுடைய வாழ்க்கையும் அதன் பிறகு நீ நினைத்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பது போலத்தான் இருக்கும். என் தங்கமே, எது நினைத்தும் வருந்தாதே. உன் மீது வந்து விழுகின்ற கல்லும் உன் காதில் வந்து விழுகின்ற சொல்லும் உன்னை காயப்படுத்தினாலும் சரி, நீ கலங்காமல் அதை கடந்து போக கற்றுக்கொண்டாலே உன்னுடைய பொறுமைக்காக நீ நிச்சயமாக ஜெயிப்பாய் தங்கமே. யாராவது உனக்கு தவறு செய்துவிட்டாலோ அல்லது உன்னை கஷ்டப்படுத்தி விட்டாலோ உடனே அவர்களை பழிவாங்க வேண்டும், அவர்கள் முகத்தில் கரி பூச வேண்டும் என்று நினைப்பதை விட அவர்கள் மனதில் கரி பூசும் பொழுது நமது கையும் கரியாகிவிடுமே, அந்த தீங்கினால் நமக்கும் பாவம் வந்து சேருமே என்று நீ யோசித்தாலே போதும். இந்த உலகில் எந்த மனிதனும் யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள என் பிள்ளையாகத்தான் நீ இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு நீ செய்ததை திருப்பி கொடுக்க வேண்டும் நீ நினைத்தால் அதுவும் உனக்கு பாவம்தானே. எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் உன்னை அலட்சியப்படுத்தினால் அவர்களை விட்டு நீ ஒதுங்கி போவதில் தவறில்லை. பெற்றவர்கள் சொல்கிற போதனையை கேட்காமல் கூட இந்த உலகில் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் வேதனை தெரியாமல் நீ வளர்ந்தால் பின்னாளில் நீ கஷ்டப்படக்கூடும் என்பதற்காகத்தான் உன்னுடைய அன்னை உன்னை தேடி இதையெல்லாம் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு பிடித்ததை நீ அடிக்கடி நினைத்து பார்க்க பழகிக்கொள். அடிக்கடி நல்லதையே நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிரந்தரமானதாக மகிழ்ச்சி வந்து சேரும். உனக்கு பிடிக்காததையும் உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்களையும் முடிந்த அளவு மறக்க நீ முயற்சி செய். நீ அதை மறந்தாலே நிச்சயமாக நிம்மதி உன்னுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். பிடித்த நல்ல விஷயங்களை நினைத்து பார்ப்பதற்கும் பிடிக்காத விஷயங்களை மறந்து கடந்து போவதும் தான் நிம்மதிக்கான முக்கியமான வழியாக இருக்கும். சேமித்த பணம் தானே வறுமையில் பலனளிக்கும். நீ இப்பொழுது சேர்த்து வைக்கும் புண்ணியம்தான் வருங்காலங்களிலும் உனக்கு நிச்சயமாக பயனாக இருக்கப் போகிறது. நல்லதையே செய். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இந்த உலகில் யாருமே இல்லை. உனக்கான நல்லதையும் நிச்சயமாக உன் அன்னை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நல்லதை நினைத்தால் உன் வாழ்க்கையில் இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.